Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிற சனி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மந்தமான காலகட்டமாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு வேலை செய்யறது அப்படின்னாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எதுக்குடா விடியுது, யாருடா வேலை செய்கிறது அப்படின்ற மாதிரியே ஆண்களுக்கானாலும் சரி பெண்களுக்கானாலும் சரி மிக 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 ஒரு மந்த நிலைமை தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவசரமாக செய்கிற வேலை அந்த மாதிரி எல்லாம் ஒரு வேலையில் அவங்க ஈடுபடவே மாட்டாங்க. இப்போ டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும், ஏழு மணிக்கு பஸ் வந்துடும், இப்போ ஏழு மணிக்கு கம்பெனி பஸ் வந்துடும், ஓடி போய் ஏறணும் அப்படின்னா நேரம் ஆயிடுச்சு, இன்றைக்கி போகாட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இருந்துப்பாங்களோ தவிர அந்த உளுந்து அடிச்சுட்டு போகிற போகலாம், கடகடன் வேலையை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து தோணவே தோணாது. வேண்டாம் இன்றைக்கி லீவ் போட்டுக்கலாம், ஆனதாச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்களோ தவிர மடார்னு குளித்து ரெடியாகி கிளம்பி போகவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உங்களுக்கு குளிக்கிறதுக்கே கூட சிரமமாக இருக்கும். குளிக்கணும்னா கூட யார் குளிக்கிறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பேசாமல் உட்காந்துக்கணும், சாப்பிடணும், டிவி பார்க்கணும், அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கணும், அப்படி தான் தோணுமோ தவிர கடகடான்னு எந்திரிச்சு ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தோணவே தோணாது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கவங்க தான் திட்டிகிட்டே இருப்பாங்க. அவங்க அம்மா ஒய் அந்த பொண்ணு காலையில் எந்திரிச்சு பொண்டாட்டி வேலைக்கு போகிறா, நீ இப்படி வெட்டியாக வீட்டில் உட்காந்துட்டு இருக்கேடா அப்படின்னு திட்டுற மாதிரி தான் இருக்குமோ தவிர ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணமே வந்து இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேண்டாத வேலைகள் இருக்கோ அது அத்தனையுமே பூச நட்சத்திரக்காரங்க செஞ்சுட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பூச நட்சத்திரக்காரர்கள் சனியோட நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதியில் இருக்கிற சனி அவங்களுக்கு அந்த எண்ணங்களை தான் கொடுக்கும். அதாவது வெளியே ஊர் சுத்தெல்லாம் போக மாட்டாங்க. ஒரு இடத்த செலக்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல போய் எல்லாரும் கும்பலாக இருந்துட்டு ஒரு ஜாலி பண்ணுறது, ஒரு சீட் விளையாடுறது, கொஞ்சம் குடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு போதையும் அவவும் இருப்பாங்க, கொஞ்சம் விளையாட்டுத்தனமாகவும் இருப்பாங்க. கும் ஒரு கும்பலாக சேர்ந்து விளையாடுறது அந்த மாதிரி விஷயங்களில் தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்களோ தவிர இது எல்லா வயசினரும் தான். கொஞ்சம் ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்காமலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களும் போய் ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் பார்க்குறது, மீட் பண்ணுறது, அவங்களோட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, அந்த மாதிரி தான் இருக்க சொல்லி செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த நேரத்தில் தான் மனைவிகளோட நகைகள்லாம் பேங்க்குக்கு போகிற காலகட்டம். ஏன்னா இவங்களுக்கு வந்து கா கரெக்டாக தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பண்ண மாட்டாங்க. அதன் காரணமாக பண வரவு கம்மியாகும். அப்போது க அடுத்தது மனைவி கிட்ட இருக்கிற நகையை வாங்கிட்டு போகிறது தான் இவங்களோட வேலையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த நேரத்தில் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அதே போல் பணவரவு அப்படின்றது இருக்கவே இருக்காது. அதாவது ரெகுலராக ஜாபுக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு வர்ற சேலரியும் ஒரு கொஞ்சம் அனாவசிய செலவுகள் செஞ்சு இவங்க வீணடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வீட்டுக்கு முழுமையாக பணத்தை கொடுக்காம அந்த பணத்தை வந்து இந்த ஜி கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற மாதிரி ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக அந்த பணத்தை எல்லாம் கொஞ்சம் வெட்டியாக செலவழிச்சிருவாங்க. தொழிலில் இருக்கிறவங்க அந்த தொழிலையே ஒழுங்காக செய்யாமல் பணமே சம்பாதிக்காமல் இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு பணம் வீணலி வீணாகும் அல்லது பணமே வராமல் போகும். அந்த மாதிரி தான் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பூரட்டாதியில் இருக்கிற சனி செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.